எங்கள் தினசரி அப்பம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். சங்கீதம் நூற்று முப்பத்தெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் தொல்லையில் சிக்குண்டாலும் உங்கள் சத்துருக்கள் உங்களை தங்களுடைய வார்த்தைகளினால் மனமடிவாக்கினாலும் சோர்ந்து போகாமலும் கலங்காமலும் இருங்கள். ஆண்டவரே உங்கள் உயிரை பாதுகாக்கிறார். அவரே உங்கள் சத்துருக்களிடமிருந்து உங்களை காப்பாற்றுகிறவர். பேராபத்திலும் பெரும் துன்ப காலத்திலும் ஆண்டவர் உங்களுக்காக உங்கள் சத்துருவுக்கு எதிர்பட்டு உங்களுக்கு சகாயம் செய்வார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை மதில் இல்லாத பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே உங்களையும் உங்கள் குடும்பத்தை சுற்றியும் அக்கினி மதிலாக இருந்து உங்களை பாதுகாப்பார். நீங்கள் அடைக்கப்பட்ட நீரூற்று, உங்களுக்கு ஒரு சேதமும் வராது. விசுவாசியுங்கள். ஆமேன்.